நவீனமயமான இந்த உலகத்தில் குழந்தைகளை நல்ல வழியில் கொண்டு செல்ல சங்க இலக்கிய கதைகளையும் கதையின் மூலம் திருக்குறளையும் கற்றுக் கொடுக்கலாம். இன்றைய குறள் கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் குறள் 8. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. பொருள்: அறத்தை கடலாக கொண்ட சான்றோரின் பாதையை பற்றி கொண்டு நடப்பவர்களுக்கு தான் இந்த வாழ்க்கை என்ற பெருங்கடலை பாதுகாப்பாக கடக்க முடியும். மற்றவர்களுக்கு, அதாவது பிறவாழி, ஆசை, கோபம், பொறாமை, காமம், பேராசை இது போன்ற குணம் படைத்தவர்களுக்கு வாழ்க்கை என்ற பெருங்கடலை கடப்பது மிக கடினம். இக்குறளின் நீதியை இலக்கிய வரலாற்று பின்னணியில் அழகாக வெளிப்படுத்தும் ஒரு கதையாக சங்க காலத்தில் புறநானூற்றை எழுதிய கவிஞர் கபிலரை பற்றி காண்போம்.
He stole his own gold treasures, falsely accused Kapilar of theft, and complained to the king.
அதற்கு முன் இது போன்ற திருக்குறளுக்கான கதை உங்களுக்கு வேண்டுமென்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்போதுதான் நாம் போடும் வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க கதைக்குள் செல்லலாம். சங்க காலம், அதாவது கிமு 3ஆம் நூற்றாண்டு. பறம்பு நாட்டு அரசன் வேள்பாரி. இவரை யாருக்கெல்லாம் தெரியும்? இவர் அரசனாக இருந்தும் தன் குடையை கொண்டு ஏழைகளுக்கு நிழல் அளித்தார். புலவர்களுக்கு அமுதளித்து அறவாழியாக விளங்கினார். அவரது நெருங்கிய நண்பர்தான் கவிஞர் கபிலர். இவரும் அறத்தை வாழ்ந்து காட்டிய அந்தணர் ஆவார். கபிலர் பாரியின் பெருமையை பாடி அவரது அறநெறியை உலகுக்கு அறிய செய்தார். புறநானூறில் பாரியின் அறநலன்களை பாடியதாவது: அறிவில்லாதவர்களுக்கும் அற்பர்களுக்கும் கொடுக்கும் வள்ளல், மழைக்காலத்தில் மக்களுக்கு உணவளிப்பான், கடுங்கோவேளுக்கு தன் குடையை அளித்து நிழல் அளித்தவன் என்று பாரியின் பெருமையை பாடியுள்ளார். பின்பு தஞ்சை புலிநாட்டில் புகழ்பெற்ற அரசன் நெடுஞ்செழியன் ஆட்சி செய்தபோது கவிஞர் கபிலர் தனது அறநெறியால் பிரபலமான அந்தணராக விளங்கினார். அவர் அறத்தை தன் வாழ்வில் கடலாக கொண்டு ஏழைகளுக்கு உணவளித்து அநீதியை எதிர்த்து நின்றார். அரசரும் மக்களும் அவரது பாதையை பற்றி கொண்டு நடந்தனர். பேராசை கொண்ட வணிகர் மாப்பிள்ளை ஒரு நாள் கபிலரின் அறநெறியை சோதிக்க முடிவெடுத்தான். அவன் தன் பொன் பொருளை திருடி வைத்துக் கொண்டு கபிலர் மீது பொய்யாக குற்றம் சாட்டி அரசரிடம் புகார் செய்தான். கோபமான நெடுஞ்செழியன் கபிலரை பிடித்து, உன் அறம் உண்மையானால் இக்கடினமான சோதனையை கடக்கும் என்றார். கபிலர் அமைதியாக, அரசே, அறவழியில் நடப்பவன் பிறவாழியை கடக்க முடியும் என கூறினார். நீதி சபையில் மாப்பிள்ளையின் பொய் வெளிப்பட்டது. வணிகர் பயந்து அழுதபோது கபிலர் அவரை மன்னித்து தன் கையில் இருந்த அமுதமான அருகம்புல் கொடுத்து, பிறவாழியில் ஆசை அலைகள் உன்னை அழித்துவிடும், என் அறத்தாலேயே பற்று என்று கூறினார் கபிலர். கபிலர் கூறியதை கேட்டு மாப்பிள்ளை அறவழியை பின்பற்றத் தொடங்கினான். தன்னிடம் இருக்கும் பொன் பொருள்களை ஏழைகளுக்கும் வழங்கினான். அரசர் கபிலரை துதித்து பாடினார்.
இக்கதை சங்க இலக்கியமான புறநானூற்றில் கபிலரின் அறநெறி, அரசர்களின் புகழ் பாடல்களில் இருந்து உருவானது. திருவள்ளுவர் இதை வலியுறுத்தி கடவுள் வாழ்த்தில் இக்குறளை வைத்தார். அறசான்றோரின் பாதம் பின்பற்றாதவன் வாழ்க்கை கடலை கடக்க முடியாது என்பதே இலக்கிய வரலாற்றின் சாரம். இறுதியில் கபிலர் தன் குடிசையில் இறந்து அறவாழியாக உலகை விட்டு சென்றார். அவரது பாடல்கள் புறநானூற்றில் 45 செய்யுள்கள் உள்ளன. கபிலரின் அறநெறி வாழ்க்கை திருவள்ளுவரால் அறவாழி அந்தணன் என விளக்கப்பட்டது. பாரியின் தாளை பற்றி நின்ற கபிலர் பிறவாழியை கடந்த உதாரணம். இக்கதையின் மூலம் நாமும் நமது குழந்தைகளுக்கு அறநெறியை பற்றியும் சங்க இலக்கியங்கள் மற்றும் திருக்குறளையும் சுலபமாக மனதில் பதிய வையுங்கள். இதுபோன்று கதையின் மூலம் திருக்குறளையும் திருக்குறளின் மூலம் கதையையும் குழந்தைகளுக்கு மற்றும் இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இக்கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி. மீண்டும் வேறு ஒரு குறளுடன் நாளை சந்திப்போம்.